ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் தாங்க போயிட்டுருக்கோம். கொளுத்தி எடுக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு காட்டன் ட்ரெஸ் போட்டால் எப்படி இருக்கும்? அதுவும் பெரியவங்களை விட சின்ன பசங்களுக்கு ட்ராயர், பனியன் இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் திருப்பூர் போயிருக்கேன். பார்த்து மலைப்பாக இருந்துச்சுங்க. ஆயிரக்கணக்கான கடைகள் இருக்கும். ஒவ்வொரு கடைகள்லையுமே எல்லா ட்ரெஸ்ஸுமே சூப்பராக இருக்குது. ரொம்ப விலையும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வரும். நம்மளுடைய திறமை இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. என்னென்னு கேட்டால் ஒவ்வொரு கடைகள்லையும் நம்ம ஏறி ஏறி இறங்கணும். பல ஆயிரம் கடைகள் இருக்குது. வெயில் நேரத்தில் இன்றைக்கி நாங்கள் தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டோம். பட் ஆனால் ட்ரெஸ் கலெக்ஷன் ஓரளவுக்கு பண்ணிட்டோம். வெயில் ரொம்பவே கொளுத்தி எடுத்துருச்சு. நீங்கள் ஈவினிங் டைமில் போனீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் பொறுமையாகவும் பார்த்து நிறைய ட்ரெஸ் கலெக்ட் பண்ணலாம். அனைத்து தரப்பினருக்குமே இங்கே ட்ரெஸ் அவைலபிளாக தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பனியன் கிளாத்து, காட்டன் மெட்டீரியல், பாலியஸ்டர் இப்படி எல்லா விதமான ட்ரெஸ்ஸும் இங்கே இருக்குது. குவிஞ்சு கிடக்கு. இங்கே அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுறது வந்து மொத்தமாக சேல்ஸுக்கு எடுக்கிறவங்க தான். நம்மளை மாதிரி கொஞ்சம் பேர் தான் டெய்லி யூஸ்க்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறாங்க. சின்னதாக கடை வைக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக இங்கே போய் திருப்பூரில் போய் மொத்தமாக எடுத்துகிட்டு வரலாம். அந்தளவுக்கு எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். நம்மளுக்கு இப்படி எடுத்துகிட்டு வந்து கடை வைக்கிறதுனால நல்ல லாபமும் கிடைக்கும். டிஷர்ட் ஐம்பது ரூபாயிலிருந்து ஐநூறுரூபா வரைக்கும் ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி துணிக்கு ஏற்ற மாதிரி விலைகள் இருக்குது. குட்டீஸ் அதிகமாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் திருப்பூருக்கு ஒரு முறை விசிட் பண்ணிட்டு வாங்க. பாய்.